திருச்சிற்றம்பலம். கானாட்டு முள்ளூர். சோழநாட்டு வடகரை தலங்களுள் முப்பத்தி இரண்டாவது தலம் கானாட்டு முள்ளூர். காட்டுமன்னார்குடி ஓமாம் புலியூர் சாலையில் சென்று மூவூர் வழியாக முட்டம் என்ற இடத்தில் பிரியும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். தற்போது கானாட்டம் புலியூர் என்று வழங்கப்படுகிறது. இறைவன் பதஞ்சலிநாதர், இறைவி கானார்குழலி அம்புஜாட்சி கோல்வளைக்கையாள். தலமரம் வெள்ளெருக்கு. தீர்த்தம் சூரிய தீர்த்தம். சுந்தரர் பதிகம் ஒன்று உள்ளது. பழமையான கோயில். குட்டையான பாணத்துடன் மூலவர் காட்சி தருகிறார். விக்கிரம சோழன் கால கல்வெட்டு உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
வல்வாய மதிமிளிரும் வளர் சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம் கோனை புள்வாயை கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்புரிநூல் நான் முகத்தினானை முள்வாய மடல் தழுவி முடத்தாழை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறு முருகு விரி பொழில் சோழ் கல்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.